நமஸ்காரம். திருவெம்பாவை 13வது பதிகம். பைங்குவளை கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கங்குறுக்கினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவ வார்வந்து சார்த்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்தும் நம் சங்கம் சிலம்பச் சிலம்ப கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனலாய் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். விளக்கம்: பசுமையான குவளையின் கருமையான மலர்களை உடைமையாலும், செந்தாமரையின் குளிர்ந்த மலர்களை உடைமையாலும், கையில் வளையற் கூட்டத்தை உடைமையாலும், பின்னி கிடக்கின்ற பாம்பினாலும், தங்கள் மலம் கழுவுவார் வந்து நீக்கிக் கொள்ள அடைதலாலும், எல்லா எம்பெருமாட்டியும் எங்கள் எம்பெருமானையும் போன்று பொருந்திய நீர் பொங்குகின்ற மடுவையுடைய பொய்கையில் புகும்படி வீழ்ந்து மூழ்கி நம் சங்கு வளையல்கள் கலகலக்கவும், காற்சிலம்புகள் கலந்து ஒலிக்கவும், தனங்கள் பூரிக்கவும், மூழ்குகின்ற நீர் பொங்கவும், தாமரை மலர்கள் நிறைந்த நீரில் பாய்ந்து ஆடுவாயாக என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பதிகத்தை சேர்ந்து சேவிப்போமா? பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதல் அங்கங்குறுக்கினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவ வார்வந்து சார்த்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்ப கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கையர் பூப்புனலாய் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.